அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல் அதிகாரம் ஐந்து தூய்தன்மை பாடல் எண் நாற்பத்தி ஒன்பது. கழிந்தார் இடுதலை கண்டார் நெஞ்சுட்க குழிந்தாழ்ந்த கண்ணவாய்த் தோன்றி ஒழிந்தாரைப் போற்றி நெறி நின்மின் இற்றிதன் பண்பென்று சாற்றுங்கொல் சாலச் சிரித்து. கழிந்தார் இடுதலை கண்டார் நெஞ்சுட்க குழிந்தாழ்ந்த கண்ணவாய்த் தோன்றி ஒழிந்தாரைப் போற்றி நெறி நின்மின் இற்றிதன் பண்பென்று சாற்றுங்கொல் சாலச் சிரித்து. இறந்தவர்களைச் சுடுகாட்டில் எரிக்கப்பட்ட பின் அதன் மண்டை ஓட்டில் கண்கள் இருந்த இடம் ஆழ்ந்த குழியுடன் விகாரமாகத் தோன்றி இரவாதிருக்கும் மற்றவர்களைப் பார்த்து ஏளனமாகச் சிரித்து, இவ்வுடம்பின் தன்மை இப்படிப்பட்டது, எனவே நல்லோர் வழி சென்று நல்லறம் செய்து நற்கதி பெறுங்கள் என்று கூறும் போலும். இறந்தவர்களைச் சுடுகாட்டில் எரிக்கப்பட்ட பின் அதன் மண்டை ஓட்டில் கண்கள் இருந்த இடம் ஆழ்ந்த குழியுடன் விகாரமாகத் தோன்றி இரவாதிருக்கும் மற்றவர்களைப் பார்த்து ஏளனமாகச் சிரித்து, இவ்வுடம்பின் தன்மை இப்படிப்பட்டது, எனவே நல்லோர் வழி சென்று நல்லறம் செய்து நற்கதி பெறுங்கள் என்று கூறும் போலும். நன்றி, வணக்கம்.